विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ரீமன் மகேந்திரகிரிவாச ரதானார்த்திஹாரின் ரமேஷ சரணாகத பாரிஜாத பத்மாசனார்ச்சித மகாசன பத்மநேத்ர சௌந்தர்ய பூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். அழகான மகேந்திரகிரி சாரலில் வசித்து வரும் நம்பாடுவானின் உள்ளமுருகிய கானத்தை கேட்டு அவன் துன்பத்தை போக்கியும் தன்னைச் சரணம் புகுந்த சேத்தனர்களுக்கு பாரிஜாத மரம் போல வேண்டியதை அளித்தும் நான்முகனால் அர்ச்சிக்கப்பட்ட சிம்மாசனத்தை உடையவனும் லக்ஷ்மிபதியும் செந்தாமரை கண்ணனுமான வடிவழகிய நம்பியே, உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. பிரத்யுக்கதம் தம் பிரணதம் யதீஷம் த்வத்தேஹமாணி பிரணதார்த்திஹர்த்ரா சம்சோதிதாம் ஸ்வீகுரு நித்யபிக்ஷாமித்யு சதுஸ்தௌ ச ததா கரோச்ச.
அப்போது எதிர்கொண்டு அழைக்க வந்த யதிராசர் நடுப்பகலில் காவேரி மணலில் அவர்களை கீழே விழுந்து வணங்கா நிற்க அவர் திருமேனியில் பரிவாலே கிடாம்பியாச்சான் பதற, உமது திருமேனியில் பரிவுடைய இந்த கிடாம்பியாச்சானால் பரிசோதிக்கப்பட்ட பிக்ஷையையே நீர் தினந்தோறும் கொள்வீர் என்று நம்பிகள் இருவரும் யதிராஜருக்கு நியமித்தனர். அவரும் அப்படியே செய்து வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च गुरुस्त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव, त्वमेव सर्वं मम देव देव, त्वमेव सर्वं मम देव देव। पितासि लोकस्य चराचरस्य, त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्, न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः, लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீராம பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகளின் திருநட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகளும் சொட்டைக்குலமும். ஆழ்வார்கள் அவதரித்து திருமாலால் அருளப்பட்டு பக்தி பாரவசியத்தாலே ஈர சொற்களான தமிழ்ச்சொல் மாலைகளை பாசுரங்களாக வெளியிட்டனர். அவர்கள் காலத்திற்கு பிறகு ஆழ்வார்களின் அருளிச் செயல்கள் மறைந்து போயின. மீண்டும் தமிழ் மாலைகள் உயிர் பெற்று மலர்ந்து மனமெங்கும் கமழ வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் ஆச்சாரியர்களுக்குள் முதல்வராக ஒருவரை அவதரிப்பிக்க திருவுள்ளம் கொண்டு விஸ்வக்சேனருக்கு ஆணையிட்டான். எம்பெருமானின் ஆயுதங்களும் ஆபரணங்களும் ஆழ்வார்களாக அவதரித்தது போன்றும், விஸ்வக்சேனர் தாமே நம்மாழ்வாராக அவதரித்தது போன்றும், தமது படைத்தலைவர்களுள் ஒருவரான ஆனை முகத்தானுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியராக அவதரிக்க ஆணையிட்டார். பாத்மபுராண வச்சனம். ததஹ கலியுகஸ்ய ஆதௌ வைசாக்யாம் விஸ்வபாவனஹ விஷ்ணுபக்தி பிரதிஷ்டார்த்தம் சேனேஷோ அவதரிஷ்யதி. ததஹ காலேன மஹதா வினஷ்டாம் புவி தத்கிருதிம் நாதநாமா முனிவரஹ யோகஜ்ஞானாதவாப்யசி. கலியுகத்தின் தொடக்கத்தில் விஷ்ணு பக்தியினை நிலைநாட்ட சேனை முதல்வர் தொடக்கமானார் அவதரிக்கப் போகிறார்கள். அதன் பிறகு நாதமுனிகள் என்பவர் அவதரித்து யோக ஞானத்தால் அருளிச் செயலை பெறுவார். அவர் வழி அருளிச் செயல்கள் உலகம் முழுமையும் பரவும். அவருடைய அவதார விசேஷத்தை பிரபன்னாமிருதம். கச்சித் ஈஸ்வர பட்டாக்யஹ தத்ராசீத் பிராமணோத்தமஹ த்விஜதே ச த்ரிசஹஸ்ரே சதுர்விம்சதிகயூதே கலௌ யுகே கதேப்தானாம் சோபகிருத்நாமகே ததஹ சம்வத்சரே ஜேஷ்டமாசே சகாயாமித்ரபே பூதே. ஸ்ரீமன் நாதமுனிகள் பிறந்த ஆண்டாக கோயிலொழுகு கலி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு கிபி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று என்று கூறுகிறது. பெரிய திருமுடி அடைவு கலியுகம் மூவாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு வருஷத்திற்கு மேல் சோபகிருத் சம்வத்சரம் ஆனி மாதம் ஏழாம் தேதி பௌர்ணமி புதன்கிழமை அனுஷம் என்கிறது. பிரபன்னாமிர்தம் கலியுகத்தில் மூவாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு வருஷங்கள் கழிந்த பின்பு சோபகிருத் வருஷத்தில் ஆனி மாதத்தில் பௌர்ணமி அன்று அனுஷ நட்சத்திரத்தில் புதன்கிழமையில் சேனை முதலியாரின் மந்திரியான கஜானனரின் அம்சமாக பிறந்தார் என்று விவரிக்கிறது. அம்சேன கஜவக்த்ரஸ்ய விஸ்வக்சேன மந்திரிணஹ ஜாதோ நாத முனிஸ்தஸ்ய விப்ரஸ்ய சுமஹாசயாஹ. நாதமுனிகள் கிபி எட்நூத்தி இருபத்தி மூன்று தோன்றி கிபி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மறைந்தார். அவர் தொன்னூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்தவர் என்று கணக்கிடப்படுகிறது. நாதமுனிகள் திருநாமம். நாதமுனிகளுக்கு தகப்பனாரிட்ட திருநாமம் ரெங்கநாதன். யோகாபியாசம் கைவந்த பின் ஸ்ரீரங்க நாதமுனிகள் என்பது சுருக்கமாக நாதமுனிகள் ஆயிற்று. மற்றொரு குரு பரம்பரை ஸ்ரீநாதன் என்று திருநாமம் சார்த்தப்பட்டது என்று தெரிவிக்கிறது. சடகோப திவ்ய சரிதத்தில் தேவகானத்தில் இவர் பாடியதால் நாதமுனி, நாதம், இசையொலி என்ற பெயரை நம்மாழ்வார் வழங்கினார் என்று அறிவிக்கிறது.
நாதன் என்றால் தலைவர் என்று பொருள். ஆளவந்தார் தமது ஸ்தோத்திர ரத்னத்தில் நாதாய நமுயே என்று அருளிச் செய்துள்ளார். பட்டரும் நௌமி நாதமுனிம் நாம ஜீமூதம் பக்த விக்ரஹே என்றும் வேதாந்த தேசிகரும் நாதேன முனி நாதேன பவேயம் நாதவானகம் என்றும் போற்றியுள்ளனர். முனி என்ற சொல்லுக்கு மனனசீலஹ முனிஹி என்பது பொருள். அதாவது சிந்திப்பவர் என்று பொருள். நம்மாழ்வார் எம்பெருமானை முனியே என்று திருவாய்மொழியில் அருளிச் செய்துள்ளார். இதற்கு எம்பெருமான் சிந்திப்பவன் என்றே விளக்கம் அளித்துள்ளார்கள்.
பிரளய காலத்தில் இந்திரியங்களையும் உடலையும் இழந்து அறிவற்ற ஜடப்பொருள் போல இருக்கின்ற ஆத்மாக்களைக் கண்டு தான் தனியொருவனாக இருப்பதால் மகிழவில்லை என்பதால் அவை படும் துன்பத்தைக் கண்டு இரங்கி ஐயோ என்று எம்பெருமான் நெஞ்சில் கொள்ளும் நினைவையே இங்கு முனியே என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார் என்பது இதன் உரை விளக்கம். திருமங்கை மன்னனும் முனியே திருமூழிக்களத்து விளக்கே பெரிய திருமொழி ஏழு ஒன்று ஆறு என்று அருளிச் செய்துள்ளார். இங்கு பெரியவாச்சான் பிள்ளை இச்சேதனன் அறியாதிருக்க செய்தே எப்பொழுதுமொக்க இவர்களுக்கு ஹிதத்தை அனுசந்தித்து இருக்கும் அவனே என்று வியாக்கியானம் செய்துள்ளார். சேத்தனர் தம்மை அறியாது இருந்த போதும் அவர்களுக்கு எப்போதும் நன்மையையே சிந்தித்திருப்பதால் முனியே என்பது இத சூழ்விசும் பனிமுகில் என்னும் திருவாய்மொழி பத்து ஒன்பது பதினொன்னு குருகூர் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவைவல்லார் முனிவரே என்று முடிகிறது. திருமங்கை மன்னனும் முனியே திருமூழிக்களத்து விளக்கே பெரிய திருமொழி ஏழு ஒன்று ஆறு என்று அருளிச் செய்துள்ளார். இங்கு பெரியவாச்சான் பிள்ளை இச்சேதனன் அறியாதிருக்க செய்தே எப்பொழுதுமொக்க இவர்களுக்கு ஹிதத்தை அனுசந்தித்து இருக்கும் அவனே என்று வியாக்கியானம் செய்துள்ளார். சேத்தனர் தம்மை அறியாது இருந்த போதும் அவர்களுக்கு எப்போதும் நன்மையையே சிந்தித்திருப்பதால் முனியே என்பது இத சூழ்விசும் பனிமுகில் என்னும் திருவாய்மொழி பத்து ஒன்பது பதினொன்னு குருகூர் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவைவல்லார் முனிவரே என்று முடிகிறது. திருவாய்மொழி வல்லார். தலை சிறந்தவராக நாதமுனிகள் விளங்கியமையால் முனி என்ற சொல்லுக்கு திருவாய்மொழி இசைப்பாளரான நாதமுனி என்ற திருநாமமும் அவருக்கு பொருத்தமாக அமைந்துள்ளது எனலாம். நாதமுனிகளுக்கு இக்குணம் இருந்ததால் முனி என்ற திருநாமத்தை உடையவரானார். உலகில் உள்ளோரின் நிலையினைக் கண்டு இரக்கம் கொண்டு ஆழ்வார்கள் அருளிச் செய்த நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை அனைவருக்கும் வழங்கி அவற்றை பாடி திருக்கோயில்களில் எழுந்தருளியுள்ள திருமாலை வணங்கினாலேயே நாடு நலம் பெறும், நாம் அனைவரும் வாழ்வில் வளம் பெறலாம் என்பதனை தம் சிந்தனையிலே கொண்டிருந்து அவற்றை இவ்வுலகோருக்கு உபகரித்துள்ளார். இதனையே மாமுனிகள் தெருளுத்த ஆழ்வார்கள் சீர்மை அறிவார் யார், அருளிச் செயலை அறிவார் யார், அருள் பெத்த நாதமுனி முதலான நம் தேசிகரை அல்லால் பேதை மனமே உண்டோ பேசு என்று அருளிச் செய்துள்ளமை கருத்தில் கொள்ளத்தக்கது. இவ்வாறு வைணவ சமுதாயம் வளமான வாழ்வு பெற சிந்தை செய்து உணரத்தக்கது. செயல்பட்டவரை நாதமுனி என்று பெயரிட்டு அழைத்தமை உணரத்தக்கது.
நாராயணமுனி, சடகோபமுனி, நாதமுனி, யாமுனமுனி, ராமானுஜமுனி, மணவாளமுனி என்று சேத்தனர்கள் உய்வடையும் பொருட்டு ரகசியத்ரய சம்பிரதாயத்தை வெளியிட்டருளிய முனி ஷட்கம் நமது சம்பிரதாயம். ஸ்ரீமன் நாதமுனிகள் வம்சப்பெருமை. ஸ்ரீமன் நாதமுனிகளின் வம்ச பரம்பரை ஸ்ரீசைல வம்ச விருக்ஷம் என்ற கிரந்தத்தில் கீழ்கண்டவாறு உள்ளது. பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன், பெரிய பிராட்டியார், பிரம்மா, அங்கிரஸ், ஸ்ரீ பராசரர், பிருகுஸ்தர், திராசதஸ்யர், விஷ்ணுவர்த்தனர், சடமர்ஷனர், வேதாந்தவர்த்தனர், பிரம்மதந்திரர், விஷ்ணு சித்தர், ஸ்ரீசைலாதீசர், வெங்கடாதீசர், புண்டரீகாட்சர், சடமர்ஷனர், வெங்கடநாதர், வெங்கடாதீசர், விஷ்ணுவர்தனர், ஈஸ்வரமுனிகள், சடாரிமுனிகள், ஈஸ்வரயோகிகள், ஸ்ரீமன்னாதயோகி, ஈஸ்வரமுனிகள், யாமுனாச்சாரியர், நான்கு குமாரர்கள் ராமானுஜர், திருவரங்கப் பெருமாள் அரையர், தெய்வத்துக்கரசு நம்பி, சொட்டை நம்பிகள். ஸ்ரீமன் நாதமுனிகளின் வம்சமானது மகாவம்சமென்றும் சிரேஷ்ட குலம் என்றும் பிரசித்தி பெற்றது. அதனாலேயே ஸ்ரீ ஆளவந்தாரும் ஜனித்வாகம் வம்சே மகதி என்று அருளிச் செய்தார். சொட்டைக்குளம் என்றும் போற்றப்படுகிறது. கண்ணனை குலதெய்வமாக உடைய வம்சமாகையால் அது மகத்வம்சம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஆளவந்தார் ஸ்தோஷ்யாமின குலனம் குல தெய்வதம் ச தத் பாதாரவிந்தம் அரவிந்த விலோச்சனஸ்ய, வம்ச பரம்பரையாக நமக்கு சேர்ந்த செல்வமாய் நம் குலத்துக்கெல்லாம் ஆராத்தியமாயிருக்கிற செங்கன்மாலின் திருவடி தாமரைகளை துதி செய்ய போகிறேன் என்று தெரிவித்தார். இதற்கு காரணம் ஸ்ரீ ஆளவந்தார் முதலிகளோடு குருகை காவலப்பன் யோகம் செய்து கொண்டிருக்கிற இடத்திற்கு சென்று அப்பனின் யோகம் கலைந்து விடுமோ என்ற பயத்தால் பின்புறம் நிற்க சொட்டை குலத்தவர் யாரேனும் வந்தாரும் உண்டோ என்று அப்பன் கேட்டார். அப்போது ஆளவந்தார், அடியேன் யமுனைத் துறைவன் வந்துள்ளேன் என்று விண்ணப்பம் செய்து திருவடி தொழுது நின்றார். உடனே ஆளவந்தார், அடியேன் சுவர்புறத்தே மறைந்து நிற்க இப்படி அறியும்படி எங்கனே என்று கேட்டார். அதற்கு குருகை காவலப்பன், நம் கண்ணன் சொட்டை குலத்து தெய்வமாகையால் தம் குலமகனைக் கண்டு திரும்பி பின்புறம் பார்த்து அருளினார். அது கண்டு நானும் அறிந்தேன் என்றார்.
இந்த வம்சத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு முன்பு மூல புருஷரான ஆங்கீரசர் கிருஷ்ண பக்தர் என்பது ஸ்ருதி பிரசித்தம். சடமர்ஷன, விஷ்ணுவிருத்த, பிரம்மநந்தி, ஈஸ்வரமுனி முதலியவர்களும் மகாயோகிகள், பரம வைஷ்ணவர்கள் என்று பிரசித்தர்கள். அவர்களாலேயே அந்த குலத்திற்கு மகத்துவம் முன்னாலேயே உள்ளது. ஸ்ரீமன் நாதமுனிகளால் அது மிகவும் அபிவிருத்தி அடைந்து பிரசித்தி பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆராவமுதே அடியேனுடலம் நின்பாலன்பாயே நீராயலைந்து கரையா உருக்குகின்ற நெடுமாலே சீராறு சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறாறு கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேனெம்மானே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர். இவர் பரம பாகவதராய் திருவரங்கத்தில் நித்தியவாசம் பண்ணி அடியார்க்கு அடிமை செய்து வாழ்ந்தவர். திருமாலிருஞ்சோலை அழகரின் திருநாமமாகிய ஏறு திருவுடையார் என்பதை தாசிய நாமமாக கொண்டிருந்தார். இவர் நம்பிள்ளையின் திருவடிகளை பற்றி நின்று அடியார்களுக்கு அடிமைகள் செய்து வந்தார். இவருடைய பெருமையை அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் எண்பத்தைந்தாம் சூர்ணிகையில் இடம்பெற செய்துள்ளார். யாக அனுயாக உத்தர வீதிகளில் காய அன்ன ஸ்தல சுத்தி பண்ணின விருத்தாச்சாரமும் என்பது ஒரு பெரிய சூர்ணிகையின் இறுதிப் பகுதியில் அனுயாகத்தில் அன்னசுத்தி பண்ணின விருத்தராக பிள்ளை ஏறு திருவுடையார் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறார். இதற்கு விளக்கமாக ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அனுயாக சப்த வாச்சியமான அனுயாகம் என்ற சொல்லினால் குறிக்கப்படுகிற பிரசாத ஸ்வீகாரத்தில் பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர் கரஸ்பர்ஷத்தாலே அன்னசுத்தி பண்ணிய நம்பிள்ளையும் என்று பொருள் கூறியுள்ளார். இதனை விரிவாக பன்னிராயிரப்படி குரு பரம்பர பிரபாவம் தெரிவிக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.